வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Poyyamozhi Vinayagar தீவனூரில் அமைஞ்சிருக்கு. இந்த தீவனூர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் டு திருவண்ணாமலை ரோட்டில் செஞ்சிக்கு முன்னாடி திருவண்ணாமலை ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டிவனத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தீவனூர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயிலில் வந்து இந்த தமிழ்நாட்டில் இதுவும் ஒன்றாக கருதப்படுது. இதனுடைய வரலாறு பார்த்திங்கன்னா, ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிறு வயது பிள்ளைகள் இந்த விநாயகர் சிலையை வந்து நெல் குத்தி விளையாடினதுனால இந்த விநாயகர் பேர் வந்து நெல் குத்தி விநாயகரும் என்று சொல்கிறாங்க. பிற்காலத்தில் வந்து அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை போல் செஞ்சது கிடையாது, இது சுயம்புவாக இருக்கிற ஒரு விநாயகர். இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்கமாக இருந்தாலும் இது வந்து லிங்க கணபதினு சொல்கிறாங்க. அது ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஆலமரம் வந்து விழுது விடாத ஆலமரம், 3 ஆலமரமாக இங்கே இருக்கிறதுனால அந்த ஆலமரங்கள் முப்பெரும் தெய்வங்களாகன பிரம்மா விஷ்ணு சிவனாக இதை கருதப்படுது. இந்த மரத்தடிக்கில் வந்து இந்த கணபதி வந்து பிரதிஷ்டை செஞ்சாங்க. இது பார்த்திங்கன்னா லிங்க வடிவில் தான் தெரியும். ஆனால் இதனோட சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் இதனுடைய பாலாபிஷேகம் செய்யும்போது அந்த தும்பிக்கையோட நம்ம கணபதி உருவம் நல்லா அழகாக தெரியும். இது ஒரு பெரிய சிறப்பு. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடமே இங்கே அற்புதமான இயற்கை சூழலோட ஒரு வயல்வெளி பகுதியில் அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து மிகப்பெரிய கிரவுண்டு மாதிரி ஒரு இடமும், வண்டிகள்லாம் பார்க் பண்ணுறதுக்கு நல்ல இடமாகவும் இருக்குது. ஒரு பக்கம் வந்து கோயிலுடைய குளக்கரையும் இருக்குது. மீதி இருபுறம் வந்து வயல்வெளிகள் நல்லா பசுமையாக இங்கே காட்சியளிக்கிறது. இந்த கோயிலில் மேலும் பார்த்திங்கன்னா ஜோதிர்லிங்கம் சிவனும் மற்றும் துர்கை அம்மன் இதெல்லாம் வந்து சைடில் இருக்குது. அப்புறம் நவகிரக சன்னதி இருக்குது. இந்த கோயில் வரலாற்றில் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து இந்த வணிகர் வந்து இங்கே வந்து மிளகு வணிகம் செய்யறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தப்போ இந்த விநாயகருக்கு படைக்கிறதுக்காக பொங்கல் வைக்க சிறிய மிளகு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டு, மிளகு இல்லை நான் எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே உளுந்துன்னு சொன்னதுக்காக அந்த விநாயகர் வந்து அது எல்லாத்தையும் உளுந்தாக மாற்றிட்டாருன்னு ஒரு கதை இருக்குது. அப்புறம் அவருடைய தவறை உணர்ந்து அந்த மிளகு எல்லாத்தையும் வந்து திரும்ப மாற்றி வணிகம் செஞ்சுட்டு அது அவர் மூலிமா வந்து இந்த கோயில் வந்து திருப்பணி செஞ்சதாக ஒரு வரலாறு இருக்குது. நாங்கள் போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா குடமுழுக்குக்காக இந்த கோயில் வந்து திருப்பணி நடந்துகிட்ருக்கு. அதனால் முழுமையாக நம்ம இதை வந்து பதிவு பண்ண முடியல. இன்னும் நிறைய அழகான சிற்பங்கள் வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இது மீண்டும் ஒரு முறை நம்ம சேனலில் போடுவோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மும்மூர்த்திகளுடைய ஆலமரத்தில் வந்து விழுது விடாத ஆலமரம் வந்து இங்கே காணப்படுது. இந்த மும்மூர்த்திகள் இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே வந்து கற்கள் வச்சியும் இல்லை தாலி, குழந்தையின்மைக்கு தொட்டில் கட்டுறது, தாலி கயிறு கட்டுறது மற்றும் வீடு கட்டுறவங்களுக்கு வீடு கட்டுறது மாதிரி எல்லாம் வந்து இங்கே வேண்டிக்கிறாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குதுன்ட்டு சொல்லப்படுது.
இங்கே வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருமே புதுமண தம்பதிகள்லாம் இங்கே வந்து வணங்கிட்டு போகிறாங்க. திருமண தடையை நீக்கிறதுனால இவர் வந்து திருமண தடை நீக்கிறதுக்காக இது ஸ்பெஷலாக இருக்குது. இந்த விநாயகருக்காக இங்கே இருக்கிறவங்க எல்லாமே திருமணம் முடிஞ்சு உடனே வந்து பார்க்குறாங்க. இவர் வந்து லிங்கமூர்த்தி மற்றும் Poyyamozhi Vinayagar என்றும் சொல்லப்படுது. கேட்டதை பொய்க்காமல் கொடுப்பதற்காக இந்த விநாயகர் பேர் வந்து Poyyamozhi Vinayagar என்றும், இந்த கோயிலை சுற்றி வந்து நிறைய திருப்பணிகள் நடந்துக்கிறதுனால முழுசாக நம்ம பார்க்க முடியல. மேலும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுடைய வெளியில் வந்து அவருடைய வாகனமான மூஞ்சூர் மற்றும் அங்கே இருக்க நவக்கிரக கல் ஒன்று இருக்குது. அந்த கல்லில் பார்த்திங்கன்னா வேண்டிட்டு நீங்கள் ரெண்டு விரலை வந்து வச்சுட்டிங்கன்னா அந்த விரல் வந்து ஒன்று சேர்ந்துச்சுன்னா நீங்கள் வேண்டின வரம் வந்து நினச்சது நடக்குன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. அது நிறைய பேர் அங்கே வச்சு பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு அது நடக்குது. இது வந்து லிங்கமாகவும் மற்றும் விநாயகராகவும் காட்சி தர்றதுனால இவர் வந்து மிக சிறப்பு வாய்ந்த மிகவும் சக்தி வாய்ந்த விநாயகராக கருதப்படுது. இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் எந்த திருமணமும் எந்த நடைபெறும் சுபகாரியங்களுக்கு வந்து இந்த விநாயகர் வந்து வழிபட்டு போகிறாங்க. இங்கே நிறைய பேர் பொங்கல் வைக்கிற வழக்கங்களும் இருக்குது குலதெய்வம் போல். அதனால் ஆகையால் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு முறை வந்து வழிபட்டு சென்றீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல காரியங்கள் நடக்கும் என்று நம்பப்படுது. இந்த கோயில் சென்றடைய திண்டிவனம் மற்றும் செஞ்சிலேருந்து நிறைய பேருந்து வசதிகள் இருக்குது. வந்து ஈஸியாக தரிசனம் செய்யலாம். ஒரு முறை வந்து பாருங்கள். பொய்யாமொழியுடைய அருளை பெறுங்க. திருமணத்தடை, வீடு கட்டுவதற்கு மற்றும் குழந்தை பாக்கியம் இவைகளுக்கு நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக இந்த Poyyamozhi விநாயகரை தரிசனம் செய்யுங்க. மேலும் விவரங்களுக்கு இங்கே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.